இப்போ ஏன் நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? கிராமத்தில் அந்த அளவுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி, புரியுதா? அந்த சிட்டியில் இருக்கக்கூடியவங்களுடைய இது வந்து வேறு லெவலில் இருக்கும். டியூஷன் போவாங்க, நல்ல டீச்சர்ஸ் வந்து அந்த ஏரியாவில் இருப்பாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அவங்களுடைய அந்த ஸ்கோரிங் ரேட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், அவங்களுடைய இன்டலெக்சுவல் லெவலும் ஜாஸ்தியாக இருக்கும். அவங்கள போய் கிராமத்தில் இருக்கவங்க கூட போட்டி போட்டால், என்னை கொண்டு போய் ஹேண்ட் ரைட்டிங் காம்படிஷனில் கொண்டு போய் விசாரமில் கொண்டு போய் விட்டாங்க ஏழாவது படிக்கும்போது. என்ன எனக்கு என்னென்னா இங்கிலீஷு ஹேண்ட் ரைட்டிங் காம்படிஷன் நல்லா தான் எழுதுவேன். ஆனால் ரீஃபில்ல எழுதிட்டு இருப்போம். ரீஃபில் வெறும் அந்த ஒல்லியாக இருக்கும்ல, பேனா கிடையாது. அப்போல்லாம் ரீஃபிலே தனியாக விற்கும், பேனான்ட்டு இல்லாமல் வெறும் ரீஃபிலே விற்கும். அவங்க வந்து எழுதுறானுங்க, ஹீரோ பெனில் எழுதுறானுங்க. அப்படி பார்த்தா அந்த இங்க் பெனில் அப்படி சொல்லிட்டு அப்படி அழிச்சு இப்படி பண்ணால் அப்படி வருது. நம்ம இப்படி குச்சியோட்ட பிடிச்சி இதில் பிடிச்சி எழுதுனா என்னத்த வரும்? நமக்கு அது ப்ராக்டிஸே கிடையாது. நமக்கு அவங்ககிட்ட ரூல்டு நோட் இருக்கும், அந்த 4 4.